வணக்கம். புதுப்புது அர்த்தங்கள் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்களும் பத்திரிகையாளர் ஞானி அவர்களும் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். இலங்கை விவகாரம் தொடர்பாக மக்களவையில் நடந்த விவாதத்துல பெரும்பாலும் தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது வெளியுறவு கொள்கையில மாற்றம் வேண்டும் அப்படின்னு பேசுறாங்க. இந்த வெளியுறவு துறையில கூட்டணி அமைச்சரவையில மாநில கட்சிகளுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது. அதனாலதான் இந்த கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. அது ஒரு பொதுவான நடைமுறையாக அப்படித்தான் இருக்குதா?
மிக நியாயமான ஒரு கோரிக்கையை தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை நாம் எடுத்து பார்க்கும்போது, நம் தமிழகத்திலிருந்து பேசுவதால் தமிழக பார்வையில் நாம் பார்க்கும்போது தமிழர்களுடைய அபிலாஷைகள், தமிழர்களுடைய விருப்பங்கள் இவையெல்லாம் நம்முடைய வெளியுறவு கொள்கையினால் சரியான முறையில் நிறைவேற்றப்படாததுதான் பெரும்பான்மையாக நடந்து வருகிறது. இலங்கை தமிழர்கள் பிரச்சனை, ஈழ பிரச்சனை என்பது ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னொன்று அன்றாடம் நம்முடைய தமிழக மீனவர்கள் இலங்கையினால் தாக்குதலுக்கு இலக்காகி வருகிறார்கள். குறிப்பாக நான் தகவலை சேகரித்து வைத்திருக்கிறேன். இந்த இலங்கையுடன் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ அல்லது வெளியுறவுத்துறை செயலாளரோ கொழும்புக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போதோ அல்லது நடத்திவிட்டு திரும்ப வரும்போதோ நம்முடைய மீனவர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடைபெறக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இப்போதும் கூட காரைக்காலை சேர்ந்த நீண்ட இடைவேளைக்கு பிறகு தமிழகத்தில் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்கள் சுடப்படவில்லை, தாக்குதலுக்கு இலக்காயிருக்கிறார்கள். ஆனால் இப்போது காரைக்கால் மீனவர் ஒருவர் சுட்டு காயமடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். எனவே நம்முடைய தமிழர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் வெளியுறவு துறை கொள்கை இல்லை என்பது ஒரு பக்கம். இன்னொன்று, இதுவரை 28 பேர் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள், பண்டிட் ஜவஹர்லால் நேரு முதல் சல்மான் குர்ஷித் வரை. ஆனால் இவர்களில் ஒருவர் கூட தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்லை என்பதும் ஒரு உண்மையாக இருக்கின்றது.
அது தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்ல அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். ஆனா மாநில கட்சிகளுக்கே இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த துறையில அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து உடனடியான பார்வையில கேட்கும் போது ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரியும் மாநில கட்சிகளுக்கு ஒரு துரோகம் செஞ்சிட்ட மாதிரியான துணி வரலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த இலங்கை தமிழர் பிரச்சனையில மத்திய அரசு தவறாக நடந்து கொள்கிற காரணத்தினால அந்த அழுத்தம் அப்படி தோணலாம். ஆனால் நாம் வந்து இந்த உடனடியான நிலையை விலக்கிட்டு இந்த சரித்திரபூர்வமா அந்த விஷயத்தை பார்க்கணும். மாநில கட்சிகளுக்கு வந்து அனைத்து இந்திய பார்வை என்பது எப்போதுமே இல்லை அடிப்படையில். ஆனால் நீங்க இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சராக ஒருவர் இருக்க வேண்டும் என்றால், இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சராக ஒருவர் இருக்க வேண்டும் என்றால் ஒரு அனைத்து இந்திய பார்வையுடையவர்கள் தான் அந்த பொறுப்புல இருக்க முடியும். பார்த்தீர்களானால்
மாநில பார்வை அனைத்து இந்திய பார்வை அப்படிங்கிறதுக்கு இடையில என்ன வித்தியாசம்?
நிறைய வேறுபாடு.
நிறைய வேறுபாடு இருக்கு.
அமைச்சராக இருக்கிறவர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மேல உறுதிமொழி எடுத்துட்டு தானே அமைச்சரா பொறுப்பை நிறைவேற்ற போறாரு.
இல்ல, இது வந்து தனிநபர்கள் பொறுப்பேற்பது விஷயம் அல்ல. ஒவ்வொரு தனிநபரும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவர். அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு சித்தாந்தம், ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை இருக்கு. அந்த அடிப்படையில் தான் அவங்க அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க. ஆனால் நீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய அனைத்து இந்திய பார்வைக்கும், காங்கிரஸ் கட்சியுடைய அனைத்து இந்திய பார்வைக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அனைத்து இந்திய பார்வைக்கும், அதே நேரத்துல மம்தா பானர்ஜியுடைய கட்சிக்கோ, தமிழ்நாட்டு திமுகவுக்கோ, அதிமுகவுக்கோ, தெலுங்கு தேசத்துக்கோ இவங்களுக்கு இருக்க அனைத்து இந்திய பார்வையும் வேறுபாடு இருக்கு. அது இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. நீங்க இன்னும் சொல்ல போனா இந்த கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் எடுத்துக்கோங்க. திமுகவோ அதிமுக இவங்க தேர்தல் அறிக்கையெல்லாம் எடுங்க. எந்த தேர்தல் அறிக்கையில இவங்களே தாங்களே தங்கள் வெளியுறவு கொள்கையை சொல்லியிருக்காங்களா என்னைக்காவது? என்ன நீண்ட காலமா பாத்தீங்கன்னா
இது ஒரு முக்கியமான கேள்வி ஞானி முன்வைக்கிறது. இவங்க வெளியுறவுத்துறை தொடர்பாக, வெளியுறவு கொள்கை தொடர்பாக ஏதேனும் கருத்தை அல்லது கொள்கை நிலையை முன் வச்சிருக்கிறாங்களா தேர்தல் அறிக்கையில, அல்லது பெரும்பாலான வெளியுறவுத்துறை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது தங்களுடைய கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறாங்களா?
இல்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், சமீபத்தில் கூட ஒரு அமெரிக்க ஆய்வாளர் எழுதிய கட்டுரையை படித்து வந்தேன். அவர் என்ன பேசுகிறார் என்றால், கான்ஸ்டிடியூயன்ட் டெமோக்ரஸி அப்படின்னு பேசுறார். வெளியுறவு கொள்கையில கான்ஸ்டிடியூயன்ட் டெமோக்ரஸி, அதாவது ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல ஒரு ஃபெடரல் செட்டப்ல வந்து இருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், அவர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் வெளியுறவு கொள்கையில நிச்சயமாக பிரதிபலிக்க வேண்டும். உதாரணமா பாத்தீங்கன்னா, ஹிலரி கிளின்டன் இந்தியாவுக்கு வரக்கூடியவர் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை மட்டும் பார்க்கவில்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக முதலமைச்சரை சந்திக்கிறார். அதே போல மேற்கு வங்காளத்துக்கு சென்று மம்தா பானர்ஜியை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கின்றோம். எனவே வந்து நிச்சயமாக மாநில கட்சிகளுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டு. இப்ப எங்களை பார்த்தீங்கன்னா, எங்க கட்சியை பொறுத்தவரை இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த கொள்கையை வந்து ஆரம்பத்துல நான் அலைன்ட், அதே மாதிரி பஞ்சசீல கொள்கையை பண்ணார்களோ அதுதான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து இந்தியா தடம் புரண்டு விட்டது. பாலஸ்தீனிய பிரச்சனையா இருக்கட்டும், பாலஸ்தீனத்தை பற்றி காந்தியடிகள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பாலஸ்தீன பூமியில ஒரு யூத அரசாட்சியை திணிப்பதை ஒரு பயங்கரவாத செயல் என்று இன்றல்ல 1938 காந்தியடிகள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனா அதிலிருந்தெல்லாம் தடம் முரண்டு விட்டார்கள். எனவே மாநில கட்சிகளுக்கு நிச்சயமாக ஒரு கொள்கை உண்டு. ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல மாநில கட்சிகளினுடைய விருப்பங்களும் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் சரியான ஒன்றாக இருக்க முடியும்.
ஜவஹர்லால் சொல்றதுல ரெண்டு அம்சங்கள் பார்க்கணும். மாநில கட்சிகளுக்கு பார்வை இருக்க வேண்டும் என்பது வேற, இருக்கிறதா என்பது வேற. அவர் வந்து அவருடைய கட்சிக்கு இருக்கிறதுன்னு சொல்றாரு. ஆனா எல்லா கட்சிகளுக்கும் அப்படி இல்லைங்கிறது நடைமுறை உண்மை. என்ன அதை நம்ம மறுக்க முடியாது. இது என்னன்னு கூட்டாட்சி பார்வை சொல்றாரு. ஹிலாரி கிளின்டன் வராங்கன்னா அமெரிக்கன் அமைப்பு பெடரல் அமைப்புல இருக்காது. ஆனா இந்தியா பெடரல் அமைப்புல இல்ல. உண்மையில இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் யூனிட்டரியா தான் கடைசியில இருக்கு. பெடரல் ஆக்கணும் ஆக்கணும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமே ஒழிய அரசியல் சட்டப்படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெடரலா இல்ல. நம்ம இன்னமும் யூனியன் வந்து யூனிட்டரி அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது யூனிட் அமைப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படித்தான் இருக்கும்.
வெளியுறவுத்துறை பார்வையில இந்திய பார்வைன்னு நீங்க சொல்றீங்க, மாநில கட்சிகளுடைய பார்வை வேறன்னு சொல்றீங்க. இந்திய பார்வையே நேரு காலத்திய இந்திய பார்வை வேறவா இருக்கு, மன்மோகன் சிங் காலத்திய இந்திய பார்வை வேறவா இருக்கு.
ஆமாமா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெளியுறவு கொள்கையில மாறிட்டே வந்திருக்கு. நேரு காலத்து பார்வை வேற, வாஜ்பாய் காலத்து பார்வை வேற, மன்மோகன் சிங் காலத்து பார்வை வேற, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பார்வை மாறிட்டு இருக்கு. அந்த பார்வை மாறுவது, அதை நாம் விமர்சிப்பது என்பது இன்னொரு விஷயம், இந்த விவாதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இந்த விவாதத்துல பார்க்கிற போது மாநில கட்சிகளுக்கு அனைத்து இந்திய அளவிலான பார்வை இந்த விஷயங்களை இருக்காதுன்னு பார்த்தா அனைத்து இந்திய பார்வையே கிடையாது. நம்ம அகில உலக பார்வையை பற்றி பேசுகிறோம். வெளியுறவு கொள்கை என்பது அகில உலக பார்வை, அனைத்து இந்திய பார்வையில சிக்கல் இருக்கு. இப்போ ஏன் பிரச்சனையை எடுத்துங்களேன். இன்னைக்கு இப்ப வந்து டெல்லியில டெசோ மாநாடு நடத்தி எல்லா வட இந்திய கட்சிகளையும் கூட அதுல சம்பந்தப்படுத்தி அவர்களையும் கருத்து சொல்ல வைத்து ரொம்ப ஆக்கப்பூர்வமான முயற்சியை தான் நான் அதை பாக்குறேன். ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டா தான் நான் பாக்குறேன். ஆனால் இந்த பார்வை வந்து போன 30 ஆண்டுகளா இல்லையே. 30 ஆண்டு கால ஈழ போராட்ட பிரச்சனையில தமிழ்நாட்டுக்கு வெளியில இந்த பிரச்சனைக்காக எத்தனை தமிழ்நாட்டு கட்சிகள் தெலுங்கு தேசத்தோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, எத்தனை பேர் முலாயம் சிங் யாதவுடைய சமாஜ்வாதியோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, மாயாவதியோட யார் பேசினாங்க, ஃபரூக் அப்துல்லா உமர் அப்துல்லா கிட்ட ஈழ பிரச்சனையை பத்தி பேசினாங்களா? அவங்களோட தான் ஈழ பிரச்சனையை பேசியிருந்தால்தான் அது அப்போதே அனைத்து இந்திய பிரச்சனையாகவும் சர்வதேச பிரச்சனையாகவும் இந்தியாவில் பார்க்கப்பட்டிருக்கும். அப்படி இல்லாம தமிழ்நாட்டு பிரச்சனையா தானே பார்க்கப்பட்டது.
அதுல இன்னொன்றையும் நான் ஈழ பிரச்சனையை பொறுத்தவரை இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். மாநில கட்சிகளுக்கு அகில இந்திய பார்வை இருக்காது அது இல்லை என்றெல்லாம் சொல்வது ஒரு பக்கம் இருக்க, மக்களுடைய பிரதிநிதிகள் அடங்கிய உதாரணமாக தமிழக சட்டப்பேரவையில நாங்கள் வந்து ஒரு தீர்மானம் ஏகமனதாக 2011 நிறைவேற்றப்பட்டது. அதுல வந்து ராஜபக்சே போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட வேண்டும், இலங்கையில வாழக்கூடிய வடகிழக்கு மாகாணங்களில் வாழக்கூடிய தமிழர்களுக்கான அந்த உரிமைகள் நிலைநாட்டப்படும் வரை இலங்கையுடனான பொருளாதார உறவு துண்டிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் வந்து ஒரு மாநில அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஏகமனதாக தமிழக சட்டமன்றத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதற்கு மரியாதை கொடுத்திருக்கின்றார்களா என்றால் சல்மான் குர்ஷீத் என்ன பேசுகிறார்? இலங்கை ஒரு நட்பு நாடு, பகை நாடு அல்ல. சோ இது என்ன அர்த்தம்? தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 7 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய குரலை கூட நாங்கள் உதாசீனப்படுத்துவோம்னா அப்ப இது என்ன வெளியுறவு கொள்கை என்பது எங்களுக்கு புரியவில்லை.
நாம தொடர்ந்து பேசலாம். புதுப்புது அர்த்தங்கள் சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
புதுப்புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. ஈழ பிரச்சனை தொடர்பாக மாநில கட்சிகளுக்கு இருக்கிற உணர்வுகளை, மாநில மக்களுடைய உணர்வுகளை, மாநில சட்டமன்றத்தின் உணர்வுகளை இந்தியா பிரதிபலிக்கவில்லை அப்படின்னு ஜவாஹிருல்லா சொல்றாரு. இதுதான் வந்து கடந்த காலத்திலேயே நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிற பட்சத்துல தமிழக அரசியல் கட்சிகள் வெளியுறவுத்துறையை எங்களிடம் கொடுங்கள் என்ற கோரிக்கையை முன்வைக்கலாம்ல, அதையும் வைக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஈழ பிரச்சனையை விடுங்க, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எடுத்துக்குவோம். அப்சல் குருக்கு தூக்கு கொடுக்க வேண்டாம்னு காஷ்மீர்ல கூட தீர்மானம் நிறைவேற்றினாங்க இல்லையா? அப்சல் குருடைய தூக்கு தொடர்பாக கொண்டு வந்தாங்க, நிறைவேற்றல, கொண்டு வர்றாங்க.
தீர்மானம் கொண்டு வந்தார்கள், பட் நிறைவேற்றப்படவில்லை.
அங்கே சட்டப்பேரவையிலையும் இதே மாதிரி ஒரு விஷயம் அங்க கொண்டு வர்றாங்க. அது வந்து சர்வதேச விஷயமும் வெளி பிரச்சனையும் இல்ல, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தான்.
பிரச்சனை
அதுல மட்டும் மத்திய அரசாங்கம் வந்து அந்த கோரிக்கையை வந்து கேட்டதா என்ன? அப்ப இது ஒட்டுமொத்தமாகவே மத்திய மாநில அரசுகளுக்குள்ள இருக்கிற உறவுகள் தொடர்பான பிரச்சனை. வெளியுறவு கொள்கை என்பது ஒரு கட்சிக்கு வெளியுறவு கொள்கையில பார்வை முதல்ல இருக்கணும். இதுவரைக்கும் இந்தியாவில் மாநில கட்சிகள் பெருவாரியாக அந்த பார்வையோடு இயங்கவில்லை.
இப்ப சமீபத்தில் நடந்த நிகழ்வாக பார்க்கும்போது இந்த தீஸ்தா நதிநீர் ஒப்பந்தத்துக்கு பிரதமர் வந்து போகும்போது மமதா பானர்ஜி அதுல பங்கேற்காம அதற்கு ஒப்புதலும் கொடுக்காம இடையில ஒரு சிக்கலை உருவாக்குனாங்க. அது வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில உண்டான உறவில் ஒரு நெருடலை ஏற்படுத்தியது அப்படின்னு அந்த செய்திகளை பற்றிய விமர்சனங்களை பார்க்க முடியுது. அப்போ மாநில கட்சிகள் தங்களுடைய மாநில நலன்களை மட்டுமே வலியுறுத்துவதன் மூலமாக அரசுக்கு, இந்திய அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கிறதுன்னு அந்த மாதிரி செய்திகள்ல இருந்து புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அதாவது நெருக்கடியை கொடுக்கின்றது என்பதல்ல. நான் வந்து தமிழகத்தினுடைய பார்வையிலிருந்தே நான் வந்து பேச விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்றத்தில் தமிழர்கள் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை பற்றி ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் விவாதம் வந்தது. கட்சி பாகுபாடுக்கு அப்பாற்பட்டு பல வலிமையான கருத்துக்களை தமிழக எம்பிகளும் எடுத்தார்கள், மற்ற கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எடுத்தார்கள். இதுல வந்து என்னன்னா, முக்கியமாக என்ன இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரியாமல் நம்முடைய பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற ஒரு முடிவுக்கு தான் நான் வர வேண்டியது இருக்கின்றது.
மமதா பானர்ஜி தீஸ்தா வாட்டர் டிஸ்பியூட்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அது பங்களாதேஷோட சிக்கலை உருவாக்குது, இது வந்து ஸ்ரீலங்காவோட சிக்கலை உருவாக்குது. பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை நடத்த மாட்டேன்னு நரேந்திர மோடி சொல்றாரு, பாகிஸ்தான் அங்க வந்து ஆடக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ குஜராத்ல உண்டான இருக்கக்கூடிய நிலை வந்து பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய உறவுகளை பாதிக்குது அப்படின்னு மாநிலங்களுக்கு, மாநில உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா ஒவ்வொரு பார்டர் ஸ்டேட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவுகள்ல சிக்கல் வருது அப்படிங்கிறது இந்திய தரப்பு, நீங்க சொல்ற இந்திய பார்வையிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களாக இருக்கு.
இலங்கை பிரச்சனையில மத்திய அரசு நடந்து கொள்கிற முறை கடுமையா நம்முடைய விமர்சனத்துக்குரியதுங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அந்த ஒரு வரியில் நான் அதை முடிக்க விரும்புறேன். அது முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய போக்கை நாம் ஏற்றுக்கொள்ள முடியல, ஆதரிக்க முடியவில்லை. ஆனால் இதற்கு தீர்வு மாநில கட்சிகள் கிட்ட வெளியுறவு கொள்கையை கொடுப்பதானால் அதற்கு மாநில கட்சிகளுடைய தகுதி என்னங்கிற கேள்வி வரத்தான் வரும். உதாரணமா நீங்க வங்கதேச பிரச்சனையை சொல்றீங்க, குஜராத் சொல்றீங்க, தமிழ்நாட்டே விட்டுருங்க, அதே எடுத்துக்கோ. இப்ப வங்கதேசத்துல மம்தாவால வங்கதேசத்துக்கும் இந்திய அரசுக்கும் இடையில நெருடல் ஏற்பட்டா, இப்ப வங்கதேசம் தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து என்ன ஏராளமான பொருட்களை இறக்குமதி பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே அது வந்து உடனடியாக இந்த இறக்குமதியை வந்து நிறுத்துவது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிகங்கள் பாதிக்கப்படுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப அப்ப அங்க மம்தா எடுக்கிற முடிவினால இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது வங்கதேசத்தோட இருக்கிற வர்த்தக தொடர்புல. அப்ப இந்திய பார்வை என்பது இந்த இரண்டையும் சமன் செய்து எப்படி போகுதுங்கிறத இந்திய பார்வை. என்ன, மம்தா முன்வைக்கிற பிரச்சனைக்கு தீர்வு வேணும், தமிழ்நாட்டோட வங்கதேசத்துக்கு இருக்கிற பொருளாதாரத்தில் தமிழ்நாடு லாபம் அடைவதை நஷ்டமடையாமலும் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எல்லா மாநில நலன்களையும் பார்க்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அதுதான் இந்திய பார்வையாக இருக்க முடியும், வெளியுறவு கொள்கையாக இருக்க முடியும். ஆனால் அந்த பார்வை ஒவ்வொரு மாநில கட்சிக்கும் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி இல்லையா?
இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ஒரு அண்டை நாடு, நேபாள் ஒரு அண்டை நாடு, பங்களாதேஷ் ஒரு அண்டை நாடு, இன்னொரு புறத்துல மியான்மரை கூட சேர்த்துக்கலாம், இலங்கை ஒரு. ஆனால் சமீபத்துல இலங்கையில் நடந்தது போன்று ஒரு ஜெனோசைட், இன பேரழிவு பாகிஸ்தான்ல நடந்திருக்கின்றதா அல்லது நேபாளத்தில் நடந்திருக்கின்றதா அல்லது வங்காளதேசத்தில் நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை. இது வந்து ஒரு மிக மோசமான நிலை. UNHRCA வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன், சுயாட்சியான ஒரு புலனாய்வு செய்ய வேண்டும் என்று UNHRC கமிஷனரை சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்தியா போன்ற ஒரு நாடு, ஒரு பாரம்பரியம் மிகுந்த நாடு, we cannot close our eyes, நாம வந்து கண்களை மூடிக்கொண்டு இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது.
நாம தொடர்ந்து பேசலாம். புதுப்புது அர்த்தங்கள் சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடரும். புதுப்புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. ஞானி, நீங்க சொல்ற மாதிரி தான் காங்கிரசும் பிஜேபியும் நினைக்குது. அதனாலதான் அவங்க ஆட்சி காலத்துல கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய மாநில கட்சி எதுக்குமே வெளியுறவுத்துறையை கொடுக்கறது இல்ல. அப்ப காங்கிரசினுடைய இந்த பார்வையையும் பிஜேபியினுடைய இந்த பார்வையையும் நீங்க வழிமொழிகிறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில வெளியுறவு கொள்கை பற்றி மாநில கட்சிகள் கொள்கை எடுக்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. அதான் மாறிக்கிட்டு இருக்கிறது. ஒரு 30 ஆண்டுகள் முன்னாடி மாநில கட்சிகளுக்கு தேவையில்லாம இருந்திருக்கலாம். ஆனால் உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், உலக பொருளாதாரத்தோடு நம்ம பொருளாதாரம் மிக கடுமையாக பின்னி பிணைக்கப்பட்டு விட்ட சூழ்நிலை. இன்னைக்கு நேரடியாக ஒரு மாநில அரசோடும் வெளிநாட்டு அரசுகள் ஒப்பந்தம் போட்டு தொழில் தொடங்குறதுலாம் முன்னால கிடையாது. முன்ன என்ன ஒப்பந்தமா இருந்தாலும் மத்திய அரசு மூலம் தான் ஒப்பந்தம். இப்ப நேரடியாக ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோடவும் வெளிநாட்டு கம்பெனிகளும் ஒப்பந்தம் போடுறாங்க, வெளிநாட்டு அரசுகளும் ஒப்பந்தம் போட வருது. இந்த மாறுகிற சூழ்நிலையில மாநில கட்சிகளும் மாற வேண்டியிருக்கு. இவர்களுக்கும் ஒரு வெளியுறவு கொள்கை பார்வை தேவைப்படுது. ஆனால் இதற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிற வேலையில இந்த மாநில கட்சிகள் ஈடுபடவில்லை. அதுதான் நான் குறிப்பிடுறேன்.
பாதுகாப்பு துறையை கொடுக்கறாங்க, அதுல வந்து மாநில கட்சிகள் மேல நம்பிக்கையோட இருக்கிறாங்க அரசு. ஆனா வெளியுறவுத்துறையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுலதான் என்ன லாஜிக் இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியல. ஞானி சொல்ற காரணம் மட்டும்தானா அப்படிங்கிறது புரியல.
அதாவது கடந்த காலங்கள் எப்படி இருந்தாலும் கூட தோழர் ஞானி குறிப்பிட்டது போல வெளியுறவுத்துறை இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு அம்சமாக மக்களுடைய உணர்வுகளுடன் தொடர்புடைய ஒன்றாக ஆகிவிட்ட ஒரு நிலையில 2014 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது தமிழக அரசியல் கட்சிகள் நிச்சயமாக வெளியுறவுத்துறை எங்களுக்கு வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர வேண்டும், செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் இந்த விஷயத்துல இன்னொன்றையும் நான் இங்கே எடுத்துரைக்க விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து தமிழர்களை அடித்து நொறுக்கி அவர்களுடைய வாழ்வுரிமையை பறித்த பிறகு இன்னைக்கு இலங்கையில தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்களை புத்த பல சேனா என்ற பெயரிலே ஒரு புத்த பிச்சுகளை கொண்ட ஒரு தீவிரவாத கும்பல் உருவாக்கப்பட்டு அவர்கள் கடந்த ஒரு மாத காலத்தில் 10 பள்ளிவாசல்களை அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள். ஹலால், அதாவது ஆடு மாடு எல்லாம் அறுக்கும்போது அந்த முறைப்படி அறுக்கக்கூடிய அந்த உணவுகள் எல்லாம் தடை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பன்றியை கொண்டு வந்து அதில் அல்லாஹ் என்று எழுதி அது போன்ற போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ராஜபக்சே அரசு துணையாக இருக்கின்றது. இது முன்னாடி வந்து 1950களில் WRD பண்டாநாயக்காவும் செல்வாவும் ஒரு உடன்பாடை செய்து கொண்டார்கள் தமிழர்கள் தொடர்பாக. அதற்கு பிறகு அப்போது புத்த தீவிரவாதிகள் என்ன ஒரு நிலைப்பாடை எடுத்தார்களோ அதே வரலாறு மீண்டும் திரும்புகிறது என்று அங்குள்ள அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்தியா வந்து மியான்மரில் முஸ்லீம்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது அதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. சிரியாவை பற்றி ஒரு உருப்படியான நிலைப்பாட்டை இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை. இப்போது இலங்கையில வாழக்கூடிய இன்னொரு சிறுபான்மை மக்களான முஸ்லீம்கள் மீதும் தாக்குதல் இலக்காக இருக்கக்கூடிய ஒரு நிலையில நம்முடைய வெளியுறவு கொள்கை வந்து நிச்சயமாக மீண்டும் நேருடைய அந்த கொள்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
அதான் பாதுகாப்புத்துறை பத்தி பேசணும்ல, சமதா கட்சியை சேர்ந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ பாதுகாப்புத்துறையில வச்சிருந்தாங்க. முலாயம் சிங், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மாதிரி அது கொடுக்கறதுல சிக்கல் இல்லை. ஆனா வெளியுறவுத்துறை தான் சிக்கலா இருக்கு.
இல்ல, ஜார்ஜ் பெர்னாண்டஸுடைய கட்சி வந்து மாநில கட்சி அல்ல, அதுவும் ஒரு அனைத்து இந்திய கட்சி தான். ஜனதா சார்ந்திருந்தார் இல்லையா? அவையெல்லாம் அனைத்து இந்திய கட்சிகளாக தான் தங்களை அறிவித்துக் கொண்டவை. அவை தங்களை எல்லாம் எந்த மாநில கட்சிகளாகவும் அவை அறிவித்துக் கொண்டவை அல்ல. ஆனால் மாநில கட்சிகளுக்கு இந்த வெளியுறவு பார்வைக்கான தகுதி இல்லாமல் இருக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அதை நாம் மூடி மறைக்க முடியாது. அவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் தான் நான் சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு இன்னொரு பிரச்சனை எடுத்துக்கொள்வோம். போக்ரான் 1 போக்ரான் 2ன்னு அணு ஆயுத சோதனை இந்தியா பண்ணியிருக்கு. இதுல திமுகவுடைய நிலை என்ன, அதிமுகவுடைய நிலை என்ன, தெலுங்கு தேசத்துடைய நிலை என்ன?
திருநாமலுடைய நிலை என்ன? இதை என்னைக்காவது இவர்களெல்லாம் இதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறார்களா? இந்தியாவுடைய அணு ஆயுத கொள்கையை பற்றி அவருடைய போக்ரான் வெடிப்பு நடக்கிற போது இவர் பேசுகிறதுலாம் அனைத்து இந்திய கட்சிகள் அதை பேசுகிறார்கள். பிஜேபி பேசுகிறது, ஆதரிக்கிறது, இடதுசாரிகள் பேசுகிறார்கள், மற்றபடி அனைத்து இந்திய கட்சிகள் பேசுகிறார்களே ஒழிய மாநில கட்சிகள் இந்த பிரச்சனை பேச இவையெல்லாம் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநில மக்களையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள். என்ன
நீங்க மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பார்வையிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்ட நபர்களாக இருக்கக்கூடிய இந்திரஜித் குப்தாவை உள்துறை அமைச்சராக ஆக்க முடியுது. ஆனா வெளியுறவுத்துறைக்கு மட்டும் யாரையும் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறது தான் சந்தேகம். ஏன்னா இந்திரஜித் குப்தாவை உள்துறை அமைச்சராக இந்திய அரசு நியமிக்குங்கிறத 40களின் இந்திய வரலாறு படித்தவங்க யாரும் நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது.
அதே மாதிரி காஷ்மீர்
இல்ல இந்திரஜித் குப்தா அங்க அந்த உள்துறை அமைச்சரான வரலாறு இருக்குல்ல, அந்த காலகட்டம், அந்த அரசியல் இருக்குல்ல, அது என்ன நான் பார்க்கணும். அது குஜராத் காலம் இல்லையா?
அதே போல முஃப்தி முகமது சயீதும்
என்ன அது நேரடியான காங்கிரஸ் ஆட்சி காலமும் அல்ல, பாரதிய ஜனதா கட்சி காலமும் அல்ல, மூன்றாவது அணி என்று ஒன்று முயற்சித்துக் கொண்டிருந்த காலம் அது.
நான் அப்பவும் கூட தேவகவுடாவோ ஐக்கிய குஜராலோ வெளியுறவுத்துறையை கொடுக்கல. ஐக்கிய குஜரால் தன்னிடமே தான் வைத்துக் கொண்டார்.
ஆமா ஆமா,
அதுதான் அதுல வந்து திரும்ப திரும்ப
இல்ல அது வலதுசாரி கட்சி பார்வை உள்ளவர்கள் அல்லது சென்ட்ரல் பார்வை உள்ளவர்கள் இடதுசாரிகளை எந்த அளவுக்கு அனுமதிப்பார்கள், எந்த அளவுக்கு அனுமதிக்க மாட்டார்கள் என்ற பார்வை இருக்கு. இந்திரஜித் குப்தா ஒரு இடதுசாரி பார்வையுடைய என்பது இருக்கு. சர்வதேச அளவில் இடதுசாரிகளுடைய பார்வை எப்படிப்பட்டது என்று எல்லாருக்கும் தெரியும். அதை எப்படி வந்து நீங்க வலதுசாரி சார்புள்ள ஒரு ஆட்சி ஏற்றுக்கொள்ள நீங்க யோசிக்க முடியும்?
2014 மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வெளியுறவுத்துறையை கோரும் அப்படிங்க கோர வேண்டும்னு சொல்றீங்க.
கோர வேண்டும்.
கோரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாமா?
இதை கோர வேண்டும், கோருவதில் எந்த தவறும் கிடையாது, உரிமை உண்டு. அது அப்படி கோருகிற போது தமிழ்நாட்டிலிருந்து என்ன ஓ பன்னீர்செல்வத்தை வெளியுறவு அமைச்சராக ஆக்க வேண்டும், அழகிரியை வெளியுறவு அமைச்சராக ஆக்க வேண்டும் என்றெல்லாம் லாக்கா கேட்டார்கள். ஆனால் சிக்கலாகிவிடும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அப்படி அல்ல.
என்ன?
திறமையான தமிழர்கள் நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், பிரதமராகிறதுக்கு கூட தகுதி இருந்தும் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வரும்போது நிச்சயமாக தமிழர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர்களாகவும் சிறப்பான முறையில் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் முடிப்போம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக புதுப்புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி உங்கள் இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.